Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்வலாக சப்பாத்திக்கு அப்படின்னா நம்ம வெஜிடபிள்ஸ், கேரட், பீன்ஸு, பட்டாணி இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ் வச்சு தான் வந்து கிரேவி செய்வோம். பட் இன்றைக்கி வந்துட்டு நம்ம முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி செஞ்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவிக்கு நம்ம ஒரு பேஸ்ட் வந்துட்டு ரெடி பண்ணோம். அதுக்காக முதல்ல ஒரு பேனில் எண்ணெய் எதுவும் ஆட் பண்ணாமல் ட்ரையாக வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, ஒரு 7-8 முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்துட்டு மல்லி எடுத்துக்கோங்க, வர கொத்தமல்லி, ஹாஃப் டீஸ்பூன் வந்துட்டு கசகசா எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர குக் பண்ணதும் இதை வந்து நல்லா ஆற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு மூணும் சேர்த்திக்கலாம். இது மூணும் நல்லா வாசனை வர பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். கிரேவி வந்துட்டு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வர்றதுக்கும் இந்த வெங்காயம் வந்துட்டு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாயை இந்த மாதிரி லேசாக கீறி சேர்த்திருக்கேன். இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு கீறி சேர்த்திருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்திடலாம். அதை அடி பிடிக்காமல் இருக்க அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 3 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்திருக்கேன். இந்த கிரேவிக்கு நல்ல புளிப்பு டேஸ்ட் கொடுக்கறதுக்கு நம்ம 3 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி சேர்த்திக்கிறது நல்லது. ஸோ சீக்கிரமாக தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இப்போது இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு குக் பண்ணிக்கலாம் அடுப்பு மீடியமில் வச்சுட்டு. அந்த டைமுக்குள்ளே நம்ம வந்துட்டு இன்னொரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்ச முருங்கைக்காயை வந்துட்டு இதில் சேர்த்திக்கலாம். முருங்கைக்காயிலையும் நல்லா அந்த மசாலா பிடிக்கணும் இல்லையா, அதுக்காக பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காயும் சேர்த்திட்டு இதில் நம்ம மஞ்சள் தூளும் கறி மசால் தூளும் வந்துட்டு சேர்த்திக்க போகிறோம். எண்ணெயில் கொஞ்சமாக அந்த முருங்கைக்காயை வதக்கி விட்டுட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் கறி மசால் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்திட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை மீடியமில் வச்சு இந்த முருங்கைக்காய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
முருங்கைக்காய் மசாலா கூட மிக்ஸ் ஆகிறதுக்குள்ளே இங்கே பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளும் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனையும் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுருக்கலாம். ஸோ இப்போ அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க அந்த முருங்கைக்காயை இது கூட சேர்த்திடலாம். இப்போது அந்த பேனில் இருக்கக்கூடிய மசாலாவையும் கொஞ்சமாக இந்த மசாலா எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் வேஸ்ட் பண்ணாமல் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து முருங்கைக்காயும் இந்த வெங்காயம் தக்காளி இந்த மசாலா தூள் எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு இது கூட சேர்த்திடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பேஸ்ட் வந்துட்டு இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா மூடி வச்சு அந்த முருங்கைக்காய் வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ரா ஸ்மெல் எல்லாமே போயிடும். அந்த மசாலா எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்துருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 200 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்திடலாம். நம்ம கிரேவி தான் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால அளவாக மட்டும் தண்ணி சேர்த்திக்கிட்டால் போதும். சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வந்துட்டு நம்ம மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். உப்பு ஆல்ரெடி நம்ம வந்து தக்காளிக்கும் போடும்போது சேர்த்திருந்தோம். ஸோ இப்போ பார்த்து சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா மூடி வச்சுருங்க. ஒரு 5 to 10 minutes நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸே வந்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்துட்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சுட சுட சாதத்துக்கும் சரி சப்பாத்திக்கும் சரி சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். எப்பயுமே ஒரே மாதிரியான முருங்கைக்காய் வச்சு சாம்பார் இந்த மாதிரி செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான கிரேவிஸும் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.